வந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்த வேலையை மறந்துவிட்டு பட்ஜெட்டை பெரிய அளவுக்கு இழுத்து விட்டதால் தனுஷுக்கு கோபம் வந்திருக்கிறது. இனி பட்ஜெட்டை மீறி ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டேன் என்று தனுஷ் சொல்லிவிடவே உடனே நயன்தாரா தன்னுடைய பணத்தை போட்டு பட வேலைகளை முடித்திருக்கிறார். படம் பெரிய ஹிட் என்றாலும் தனுஷுக்கும் விக்னேஷ் சிவன் பண்ணிய விஷயம் உறுத்திக்கொண்டே இருந்ததாக பிஸ்மி சொல்லியிருக்கிறார். தனுஷின் நியாயமான கோபத்தை புரிந்து கொள்ளாமல் விக்னேஷ் சிவன் மீது இருந்த காதலால் நயன்தாராவும் இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. தனுஷால் வளர்த்து பின் அவரிடம் பேச்சுவார்த்தை கூட இல்லாமல் போன சில நட்சத்திரங்களை தங்களுடைய கூட்டத்தில் சேர்த்துக்கொண்டு தனுஷை வெறுப்பேற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் இந்த 10 கோடி வரை பிரச்சனை வருவதற்கு முக்கிய புள்ளி. ஒருவேளை தனுஷின் கோபம் நியாயமானது, அவர் கொடுத்த வாய்ப்பை நாம் சரியாக உபயோகப்படுத்தாமல் விட்டுவிட்டோம் என விக்னேஷ் சிவன் கொஞ்சம் இறங்கி போயிருந்தால் இவ்வளவு பிரச்சனை தேவையில்லை.